பாருங்க, கிறிஸ்தவம் வந்து சடங்காச்சாரங்கள் நிறைந்த மார்க்கம் அல்ல. கிறிஸ்தவத்தில் சடங்காச்சாரம் அவ்வளோ கிடையாது. இந்த காலத்தில் ஒரு அம்மா நான் முத முதல்ல ஆரம்பித்தப்ப இன்னும் ரொம்ப பிளெயினாக இருக்கும். ஸ்டேஜிலலாம் பின்னாலெல்லாம் இந்த மாதிரி அழகாலாம் ஒன்றும் இருக்காது. இன்றைக்காவது ஏதோ கொஞ்சம் அது இதுன்னு ஒட்டி வச்சுருக்கிறாங்க என்னத்தையோ. அந்த காலத்தில் ஒன்றும் இருக்காது, வெறும் வெள்ளை அடிக்கப்பட்ட சோறு இருக்கும். முன்னால் நான் நின்று பிரசங்கம் பண்ணிட்டுருப்பேன், ஒன்றும் வேறு ஒன்றும் இருக்காது. அந்தம்மா வந்து பார்த்துட்டு ரொம்ப வருத்தமாயிடுச்சு, என்னடா மேடை இப்படி இருக்குதே, பலிபீடம் இப்படி இருக்குதே அப்படின்னு. அந்தம்மா என்ன பார்த்தாங்க, இது மேலே என்னென்னமோ இருக்கும், நான் அங்கே திரும்பி ஏதோ பண்ணிகிட்டு இருப்பேன், இந்தம்மா இங்கே உட்காந்து வெயிட் பண்ணிகிட்டு இருப்பாங்க நான் பண்ணி முடிக்கிற வரைக்கும் அப்படின்னு நினச்சாங்க. இங்கே ஒன்றுமே இல்லைன்னொன்னே முடிஞ்ச உடனே என்னங்க ஒன்றுமே இல்லையேன்னாங்க. நான் சொன்னேன், என்ன ஒன்றுமே இல்லை, அங்கே ஒரு மனுஷன் நான் நின்று ஒரு மணி நேரம் பிரசங்கம் பண்ணினேன், ஒரு பைபிளை வச்சு ஒரு மணி நேரம் பிரசங்கம் பண்ணினேன், அதெல்லாம் உங்களுக்கு ஒன்றுமா பெருசாக தெரியலையா அப்படின்னு. ஆமாம்மா பண்ணீங்க, ஆனால் அங்கே ஒன்றுமே இல்லையே. அங்கே நீங்கள் போய் எதையும் கும்பிடல, எங்கேயும் முழங்கால் படிட்டு எந்திரிக்கல, எதையும் தொட்டு முத்தம் கொடுக்கல, ஒன்றும் பண்ணலையே, சும்மா நீங்கள் நின்று பிரசங்கம் பண்ணீங்க, அங்கே ஒன்றும் இல்லையே. நான் சொன்னேன், அம்மா இது கிறிஸ்தவம், இது மதம் கிடையாது, இது கிறிஸ்தவம். இது வந்து சம்பிரதாயங்கள் சடங்காச்சாரங்களின் மார்க்கம் கிடையாது. இது வந்து ஜீவனுள்ள மார்க்கம், உள்ளத்திலே ஏற்படுகிற மாற்றம். இது எப்படி ஏற்பட்டது? ஆண்டவராக இயேசு கிறிஸ்து உள்ளத்தில் வர்றாரு. நாம் விலையேறப்பெற்ற ரத்தத்தினால் கழுவப்படுகிறோம், புது ஜென்மம், புது புது பிறவிகள் ஆகிறோம், மறுபிறப்பு அடைகிறோம், மாற்றப்படுகிறோம். வசனத்தின் மூலமாக தான் அது நடக்குது. ஆகவே வசனத்தை பிரசங்கிக்கிறோம். இந்த வசனம் தான் நம்மளை ரட்சிக்குது, இந்த வசனம் தான் நம்மளை பரிசுத்தமாக்குது, இந்த வசனம் தான் நம்முடைய தேவையெல்லாம் சந்திக்குது. அதனால் இங்கே இருக்க மேடையில் என்ன அவசியம்? இந்த மாதிரி ஒரு போடியம் அவசியம், அது மேலே ஒரு பைபிள் அவசியம், அதுக்கு பின்னால் ஒரு வசனத்தை பிரசங்கம் பண்ணுற கதை சொல்கிற பிரசங்கியார் இல்லை, நேரத்தை அப்படியே கடத்துகிற பிரசங்கியார் இல்லை, ஒழுங்காக பிரசங்கத்தை பண்ணுகிற ஒரு பிரசங்கியார் அவசியமாக. வேறு எதுவும் தேவையில்லை, இங்கே வேறு எதுவும் தேவையில்லை. சடங்காச்சாரம் அங்கே முழங்கால் படிக்கிட்டு இங்கே எந்திரிச்சு அப்படி பண்ணி இப்படி பண்ணி இதெல்லாம் பண்ண வேண்டியதில்லை அப்படின்னு சொன்னால் அந்த மாதிரி ரொம்ப வருத்தமாயிடுச்சு. என்ன இது சர்ச்சா இது அப்படின்னு. ஏன்னா அவங்க அந்த சடங்காச்சாரத்தில் போய் செட் ஆயிடுறாங்க இல்லையா? கிறிஸ்தவம் சடங்காச்சாரத்தின் மார்க்கம் அல்ல. கிறிஸ்தவம் வந்து விருத்த சேதனம் பண்ணிட்டியா, விருத்த சேதனம் பண்ணலையா, இது செய்துட்டியா, அது அதல்ல. சடங்காச்சாரங்கள் இங்கே பெருசு இல்லை. எது என்ன பெருசு? அவரே சொல்கிறார் பாருங்க, விருத்த சேதனம் விருத்த சேதனம் இல்லாமல் ஒன்றத்துக்கு உதவாது, அன்பினால் கிரியை செய்யும் விசுவாசமே உதவும். எல்லாம் சொல்லுங்க, அன்பினால் கிரியை செய்யும் விசுவாசமே உதவும். அப்படின்னா என்ன தெரியும், என்ன சொல்றாரு? விருத்த சேதனம் பண்ணி ஒன்றும் பிரயோஜனம் கிடையாது, பண்ணாமல் போயும் ஒன்றும் கெட்டு போல. எதுதான் உதவ போகுது அப்ப? விசுவாசம் செயல்பட வேண்டும். எப்படி செயல்படும்? அன்பினாலே செயல்பட வேணும்.